வனிதா விஜயகுமார் எழுதி, இயக்கி, தயாரித்து நடித்துள்ள படம் தான் Missus and Mister. Vanitha film production நிறுவனம் தயாரிச்சிருக்கிற இந்த படத்தில் ராபர்ட், வனிதா விஜயகுமார், ஸ்ரீமன், சகிலா, கணேஷ், ஆர்த்தி மற்றும் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் ஆகியோர்கள் நடிச்சிருக்கிறாங்க. T Rajapandi, Vishnu Ramarajan, T J Kapil இணைந்து ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிற இந்த திரைப்படத்திற்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்து இசையமைச்சிருக்கிறாரு. தான் இயக்கிய முதல் படத்திலே அடல்ட் காமெடி ஜானரை இயக்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்க வனிதா. துணிச்சலாக ஐடியாவாக இருந்தாலும் திரைக்கதை, கதை, ஒளிப்பதிவு என பார்வையாளர்களை வந்து திரையரங்கை விட்டு ஓட வைக்கிற அளவிற்கு ஒரு முதிர்ச்சியான படத்தை தந்திருக்கிறாருன்னா சொல்லணும். சரி வாங்க இந்த படத்தை பற்றி பார்ப்போம். ராபர்ட் மற்றும் வனிதா வந்து கணவன் மனைவியாக நடிச்சிருக்கிறாங்க. நாற்பது வயசை எட்டுற வனிதா தனது வயசை வயசை வச்சு கவலை கொள்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க குழந்தை பெற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி தன்னோட கணவரை வந்து கன்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் ராபர்ட்டோ தனக்கு குழந்தை வேண்டாம்னு சொல்கிறாரு. இதனால் இரு ரெண்டு பேர்த்துக்கும் இடையில் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு வாழ்கிறாங்க. ராபர்ட் வந்து ஏன் குழந்தை வேணான்னு சொல்கிறாரு, வனிதா வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாரா அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. குழந்தை பெற்றுக்கிறது குறித்தும் வயசு குறித்தும் உடல் வயசாவது குறித்தும் பெண்களோட உளவியலை வந்து மிக யதார்த்தமாக புரிதலோடு அணுகியிருக்கிறாங்க வனிதா. அடல்ட் காமெடி ஜானரில் சில துணிச்சலான விஷயங்களை வந்து ஹியூமராக முயற்சி செய்ய பார்த்துக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பாங்காங்கில் செட்டில் ஆன தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. பாங்காங் கலாச்சாரத்தை அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கிற விதம், அவர்கள் அணியும் உடை என ஒவ்வொரு புது கதையுலகத்தையே காட்டியிருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு கிறுக்கு கொரியன் ட்ராமா பார்க்கும் ஒரு அனுபவத்தை வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வந்து படம் ஏற்படுத்தியிருக்குது. இதெல்லாம் வந்து கதையில் இருந்தாலும் கதையின் ஓட்டம் வந்து மிக அலட்சியமாக கையாளப்பட்டிருக்கிறது. கடனுக்கு எழுதப்பட்ட கதாபாத்திரங்கள் சக்ஸஸிலிருந்து தப்பிய மிருகங்கள் போல கதை முழுவதும் கலாச்சாரம் ஒரே கலவரமாக தான் செய்கிறாங்க. இரைச்சலான பாடல்கள் மற்றும் பின்னணி இசை, பழைய வெயிட்டிங் வீடியோவை விட சுமாரான ஒளிப்பதிவு என தொழில்நுட்ப ரீதியாகவும் எந்த ஒரு முதிர்ச்சியும் இல்லாமல் படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க வனிதா விஜயகுமார். கதையில் வந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருந்தாலும் திரைக்கதையில் வந்து கோட்டை விட்டுருக்கிறாங்க வனிதா. குறிப்பாக படத்தில் வந்து ஏராளமான கதாபாத்திரங்கள் இருந்தாலும் அவங்களோட கேரக்டர் வந்து ஸ்ட்ராங்கானதாக இல்லாதது வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஸ்ரீகாந்த் தேவாவோட இசையில் வந்து பாடல் வந்து சுமார் ரகம்தான். பின்னணி இசை வந்து சற்று கொஞ்சம் கை கொடுத்துருக்குது. குறிப்பாக சிவராத்திரி பாடல் வந்து கிளுகிளுப்பை ஏற்படுத்துறதாக அமைஞ்சிருக்குது. ஒளிப்பதிவு, எடிட்டிங் என தொழில் ரீதியாக பேசும்படியாக எதுவுமே இல்லை. ஆர்த்தி, சகிலா, கிரண் ஆகியோர் வந்து தங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து கச்சிதமாக செஞ்சுருக்கிறாங்கன்னே சொல்லலாம். திரைக்கதையில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த படம் ஏதோ கொஞ்சம் சுமாரான படமாக கூட கொஞ்சம் வந்திருக்கும். இப்படி சொதப்பிட்டீங்களே வனிதா. இது போன்ற சினிமா தகவலுக்கு வந்து sahana surya சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.